Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நாம் சிறப்பான நலன்களை பெற முடியும் என அனைத்து விஷயங்களையும் பொதுவான நமது rasi palangal மூலமாக இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்பதான் சில முக்கியமான விஷயங்கள் நீங்கள் தவற விட மாட்டீங்க. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் 12 ராசிகளுக்கும் உண்டான மேசம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுடைய ராசி பலன்களையோ உங்களது நண்பர்களுடைய ராசி பலன்களையோ குடும்ப உறுப்பினர்கள் மற்றவர்களுடைய ராசி பலன்களையோ நீங்கள் பார்க்கறதுக்காக டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ராசி நேம்க்கு இருக்கக்கூடிய நேராக இருக்கக்கூடிய லிங்க் கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் இன்றைய தினம் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுபவர்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின புதன்கிழமை ராசி பலன்களுக்கு போறதுக்கு முன்னாடி சித்தர்கள் வாக்கின்படி இரண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் செய்து இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். முதலாவதாக, மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாதுங்க. இரண்டாவதாக, உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் உங்கள் சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழக்கூடிய இந்த இரண்டு விஷயங்களையும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற முடியும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதி 2023ஆம் வருடங்க புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மாசி மாதம் 3ஆம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை தசமி தினங்க.
இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசியிலேயே ராசிதிபதி குரு பகவான் வலுவாக ஆட்சி பலம் பெற்று சிறப்பான நிலையில் அமர்ந்துள்ளாருங்க. மேலும் குரு பகவான் இன்றைய தினம் சந்திரனை பார்த்து கொண்டுள்ளார். 6, 8 ஆகிய இடங்களுக்குடையவர்கள் 12ஆம் இடமான மறைவு ஸ்தானத்திற்கு சென்றிருக்கிறார்கள். 6, 8 ஆகிய மறைவு ஸ்தானங்களுக்கு அதிபதியானவர்கள் 12ஆம் இடமான இன்னொரு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக இது யோகமான ஒரு அமைப்புங்க. இன்றைய தினம் 5 கூடிய சந்திர பகவான் இன்றைய தினம் குரு பார்வையை பெறுகிறார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மீனராசி அன்பர்களுக்கு நீங்கள் கூட்டு முயற்சிகள் ஏதாவது செஞ்சீங்க அப்படின்னா அந்த கூட்டு முயற்சிகளை கண்டிப்பாக இன்னைக்கு அதிகமான சக்சஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் உங்களது பேச்சு திறமை இன்றைய தினம் கண்டிப்பாக அதிகரிக்கும். பக்குவமாக பேசி உங்களது காரியங்களை நீங்கள் சாதித்துக் கொள்ளக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் பல நன்மைகள் உங்களுக்கு வந்து சேருங்க. சந்தோஷமாக இருப்பீங்க. ஆரோக்கியம் மிக மிக சிறப்பாக இருக்கும். அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கும் வியாபாரிகளுக்கும் இன்னைக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இருக்குங்க. பொருளாதாரம் சிறந்த வகையில் முன்னேறக்கூடிய யோகம் இருக்குங்க.
உடல் ஆரோக்கியத்துல இன்னைக்கு கொஞ்சம் அக்கறை காட்டினீங்க அப்படின்னா வேற லெவல்ல உங்களுடைய நோய்கள் பெரும்பாலான குணமாகக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் அற்புதமான நம்பிக்கை உங்களுக்கு மனதில் வந்து இருக்கும். புத்திசாலித்தனம் இயற்கையிலேயே இன்றைய தினம் உங்களுக்கு வெளிப்படக்கூடிய யோகம் இருக்குங்க. அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் எதற்கும் நிதி உதவி அளிக்கிறதுக்கு முக்கிய நபர்கள் தயாராக இருப்பாங்கிறதுனால தேவையான நிதி உதவிகளை நீங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ள உகந்த நாள் இன்றைய தினங்க. இன்றைய தினம் அதிகமாக கஷ்டப்படாமல் நீங்கள் மற்றவங்களுடைய கவனத்தை நீங்கள் எளிதில் ஈர்க்கக்கூடிய யோகம் இருக்குங்க. ஒருவேளை நீங்கள் கூட்டு வியாபாரம் செய்றீங்க அப்படின்னா உங்களுடைய முயற்சிகள் பெரும்பாலானவை சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் ஒரு டீம் ஒர்க்கை நீங்கள் செயல்படுறது கண்டிப்பாக உங்களுக்கு லக்கியஸ்ட் சக்சஸ் டேவா இன்னைக்கு மாற்றி தர காத்திருக்கு நண்பர்களே. இன்டர்நெட் சொந்தமான துறையில் இருக்கிறவங்களுக்கு, இன்டர்நெட் யூஸ் பண்ற துறையில் இருக்கிறவங்களுக்கு சாதகமான நல்ல வாய்ப்புகள் இன்றைய தினம் நிறைய கிடைக்கும். மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாம் நீங்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் மாலை நேரத்தில் உங்களுக்கு மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய இனிமையான ஒரு சம்பவம் நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் கூட பிறந்த உடன் பிறந்தவர்களுடன் சகோதர சகோதரிகளுடன் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போறது, அனுசரித்து போறது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல நன்மைகளை தரும் நண்பர்களே. இன்றைய தினம் கால்நடை தொடர்பான வியாபாரம் செய்கிறவங்களுக்கு நல்ல யோகமான ஒரு நாள்ங்க. கண்டிப்பாக இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல லாபங்கள் அதிகரிக்கும். வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு நல்ல வகையில் முன்னேறுங்க. உங்களுக்கு செல்வாக்கு வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் மூலமாக அதிகரித்து காணப்படக்கூடிய யோகம் இருக்குங்க. எதிர்பாராத அலைச்சல்கள் இன்றைய தினம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் காதலில் நீங்கள் கண்டிப்பாக ஆனந்த பரவசத்தை காணக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. காதல் வாழ்க்கை இன்றைய தினம் மிகச்சிறப்பாக இருக்கும். ரொமான்ஸ் உணர்வுகள் உங்க மனதில் வந்து குடிகொள்ளும். அதற்கான நல்ல தருணங்களும் இன்றைய தினம் இருக்கிறதுனால மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் மனம் விட்டு பேசி மகிழ இன்றைய தினம் உகந்த நாளாக அமைப்பெறுதுங்க. இன்றைய தினம் அலுவலக பணியில நல்ல மாற்றங்கள் உருவாகும். இன்றைய தினம் வாழ்க்கையுடைய சிக்கல்களை புரிந்து கொள்ள நீங்கள் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய மூத்த உறுப்பினர்களுடன் உங்களது சிக்கல்களை நீங்கள் கலந்து ஆலோசிப்பது நல்ல பலன்களை தரும் நண்பர்களே. இன்றைய தினம் குடும்ப சின்ன சின்ன தகராறுகள் உங்களுக்கு இருக்கலாம். குடும்ப வாழ்க்கையில இன்னைக்கு சின்ன சின்ன தகராறுகள் உங்கள் திருமண வாழ்க்கையை பாதிக்கும் அளவுக்கு பெரிதாகாமல் பார்த்துக் கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் சுபகாரிய முயற்சிகள் எல்லாம் சிறப்பாக கை கொடுங்க. ஏன்னா இன்னைக்கு பேச்சு திறமை உங்களுக்கு அதிகரிக்கிறது. பேச்சு திறமை காரணமாக நீங்கள் பெரும்பாலான காரியங்கள் சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இப்பொழுது உங்களுடைய செல்வாக்கு கண்டிப்பாக சமூகத்தில் வந்து அதிகரிக்கும். உறவினர்கள் எல்லாருமே உங்களை மதித்து நடப்பாங்க. குடும்பத்தில் அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை கண்டிப்பாக இருக்கு. சமூகத்தில் அந்தஸ்து உங்களுக்கு உயரும். உங்களுடைய செல்வ நிலையும் இப்பொழுது உயரக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே மிக மிக அற்புதமான ஒரு நல்ல நாள் அமைது. வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். நல்ல தன லாபங்கள் நிறைந்த நாள். அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றங்கள் உண்டு. பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேற்றம் பெறுங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி மிக முக்கியமாக நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலோட எல்லோருமே இணைந்திருக்கீங்களா? எல்லோருமே நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களா அப்படின்ட்டு எல்லாருமே ஒரு செக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நீங்கள் நமது புதிய வீடியோக்களை உடனடியாக நோட்டிஃபிகேஷன் மூலமாக ஆன் டைம்ல பெற முடியும். ஸோ நமது வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக அது அமையும். இரண்டாவதாக நீங்கள் நமது வீடியோவை முன்கூட்டியே பார்த்து நல்ல ஒரு உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான பிளானை ஏற்படுத்திக்கிறதுக்கு கண்டிப்பாக நமது பொதுவான rasi palangal உங்களுக்கு உதவியாக இருக்கும் நண்பர்களே. அந்த வீடியோ உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருந்தால்தான் அது கிடைக்கும். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. புதியவர்களும் இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. உங்க நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிவிடுங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் ரோஸ் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. மேலும் நம்பர் 3 மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் இருக்குங்க. அதிலும் கூட்டு வியாபாரம் செய்றீங்க அப்படின்னா உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றங்கள் காத்திருக்கு. எனவே அனைத்து விதமான முயற்சிகளையும் உங்கள் வியாபாரம் சம்பந்தமாக நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களது உடன் கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள் என எல்லாம் அனைவருமே அண்டை வீடு பக்கத்து வீடு என கூட யார் யார் இருக்காங்களோ உங்கள் நெருக்கமானவர்களை நீங்கள் கண்டிப்பாக சுற்றத்தாருடன் அனுசரித்து போகிறது நல்ல நன்மைகளை தரும் நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல முன்னேற்றங்கள் உங்களுக்கு காத்திருக்கு. முன்னேற்றங்களை சிறப்பாக பெற நீங்கள் அனுசரித்து போவது அவசியம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு கால்நடை யாரெல்லாம் வச்சிருக்கீங்களோ உங்களுக்கு கால்நடை தொடர்பான வியாபாரத்தில் இருக்கவங்களுக்கு நல்ல தன லாபங்கள் நிறைந்த நாளாக இன்றைய தினம் அமைப்பெறுதுங்க. மனதில் புதிய விதமான ஒரு தன்னம்பிக்கை இன்றைய தினம் ஏற்படும். அது உங்களுக்கு கண்டிப்பாக காரிய வெற்றிகளுக்கு உதவிகரமாக அமையும் நண்பர்களே. எனவே தன்னம்பிக்கையோடு செயல்படுவீங்க. லாபகரமாக இன்னைக்கு நாளை மாத்திக்குவீங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்க மனசுல இருக்கக்கூடிய குழப்பங்கள் பெரும்பாலானவை விலகுங்க. இன்னைக்கு செல்வாக்கு, அந்தஸ்து, சமூக அந்தஸ்து ஆகியவை கண்டிப்பாக அதிகரிக்கும். இன்றைய தினம் நீங்கள் உங்கள் நட்பு வட்டாரங்கள் மூலமாகவும் உங்களது சுற்றத்தார் மூலமாகவும் நல்ல புகழ் அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எதிர்பாராத அலைச்சல்கள் இன்னைக்கு ஏற்படலாம். ஆனால் அலைச்சல்கள் மூலமாக புதுவிதமான அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. இன்டர்நெட் சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்களுக்கு சாதகமான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஆனால் எல்லாருமே பிடிச்சிருந்தாலும் ஏன் லைக் பட்டன் அழுத்துறது இல்லைன்னு எனக்கு தெரியல. நீங்க எந்த அளவுக்கு நம்ம வீடியோ வந்து லைக் பண்றீங்கிறத நாங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்களுடைய அன்புனால, உங்களுடைய அந்த ஆதரவுனால எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக்கை நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக நாங்கள் முயற்சி செஞ்சுட்டு இருக்கோம். அதற்காக நீங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. பிடிக்கலைனாலும் என்ன விஷயங்கள் பிடிக்கல நீங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் கண்டிப்பாக உங்களது கருத்துக்களை பதிவிடுங்க. உங்கள் மதிப்புமிக்க கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. அது எங்களுடைய வீடியோ குவாலிட்டியை இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு கண்டிப்பாக உதவிகரமாக இருக்கும் நண்பர்களே. ஸோ அனைவருமே வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டை பதிவிடலாம். மேலும் உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. இல்லைங்க என் நண்பர்கள் யாரும் மீன ராசியில் இல்லைங்க நீங்கள் சொல்லலாங்க. நீங்கள் கண்டிப்பாக எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா எல்லாருமே நமது ராசி பலன்களை பார்க்க முடியும். எப்படின்னா கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்கை நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ நீங்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணலாம். எல்லாருமே அவங்களுடைய ராசி பலன்களை அந்த லிங்க் கிளிக் பண்ணி பார்த்துக்க முடியும். ஒருவேளை நீங்கள் விருப்பப்பட்டால் உங்கள் நண்பர்களுடைய அல்லது குடும்ப மற்ற உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்கும் அந்த டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம் நண்பர்களே. ஸோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் நமக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.